Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். இன்னைக்கு ஒரு விசித்திர மசால் வடை. வினோதமான ரெண்டு பேரு மாத்தி மாத்தி மதவெறியோட பேசக்கூடிய வித்தியாசமான மசால் வடை.
சிக்கந்தர்லயும் கந்தர் இருக்காரு. முருகனோட இன்னொரு பேரு கந்தர். அப்பா பேர் சிவன் சார்.
ம்.
சிவனோட இனிஷியல் சி சார்.
ம்.
பையன் பேரு கந்தர் சார்.
ம்.
சி கந்தர், சிக்கந்தர்.
சிக்கன்.
இந்த விசித்திர பேட்டியை ஏற்பாடு பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா தினமலர். அதாவது சினிமா வாய்ப்பே இல்லாத இயக்குனர் பேரரசு, காலாவதியான டைரக்டர் பிரவீன்காந்த், மக்கள் யாருமே வாங்கியே படிக்காத தினமலர், இந்த மூணும் ஒன்று சேர்ந்திருக்கு.
மூணும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்ல.
இதுல செம காமெடி என்ன தெரியுமா? இந்த தினமலர் ஏற்பாடு செஞ்ச இந்த பேட்டி நிகழ்ச்சியில ஆங்கரே பேரரசு தான். இதெல்லாம் டிவி ஆங்கர், ப்ரொஃபஷனல் ஆங்கர் பார்த்தாங்கன்னா கதறி கதறி அழுவாங்க. ஓகே பேரரசு சார், வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நீங்க பேட்டி ஆரம்பிங்க. அதே மாதிரி வந்திருக்கிற கெஸ்ட் வந்து சாதாரண ஆள் இல்லை, அதனால அவரை லைட்டா புகழ்ந்து நிகழ்ச்சி ஆரம்பிங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் திரை மின்சாரம் நிகழ்ச்சியில வெளிப்படையா பேசுற ஒரு நபர் பிரவீன் காந்தி அவர்கள். அவரோடு நம்ம இன்னைக்கு சந்திப்பை தொடர்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம திரைப்பயணங்கிறது உங்களுக்கு வெற்றி பயணத்தை இருந்துச்சு.
எது பிரவீன்காந்த் திரைப்பயணம் வெற்றி பயணமா? தல, இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரில. பட வாய்ப்புகளே இல்லாத போன ஒரு பயணத்தால தான் இன்னைக்கு பட்டயம் கோட்டையம் போட்டு பாஜகவில் சொம்பு தூக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு பாஜகவுக்கு இப்படி சொம்பு தூக்கிறதுக்கு காரணமே படம் இல்லாம பட வாய்ப்பு இல்லாம போனதுதான். இந்த மாதிரியான வாய்ப்பு இல்லாத இயக்குநர்கள் நடிகர்களுக்கெல்லாம் வாழ்க்கை பாஜக தரதுனால தான் நீங்க ரெண்டு பேரும் போய் அங்க சொம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இதுல உங்க பயணம் வெற்றி பயணமா?
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இவங்க ரெண்டு பேரோட வெற்றி பயணத்தை பத்தி இப்ப நான் சொல்றேன் பாருங்க. முதல்ல நம்ம பிரவீன்காந்த்ல இருந்து ஆரம்பிப்போம். பிரவீன் காந்தி எடுத்த படத்திலே ஒரே ஒரு படம் தான் ஓடி இருக்குது. அவருடைய முதல் படம் ரட்சகன். அதுவும் ஏன் ஓடிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஏ ரஹ்மான் மியூசிக், நாகார்ஜுனா ஹீரோ, இதனால அந்த ஒரு படம் மட்டும் ஓடிருச்சு. ரெண்டாவது படம் ஜோடி. ஜோடி கூட பார்த்தீங்கன்னா சூர்யா நடித்த பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்துடைய காப்பி. அதுலேயுமே ஏ ரஹ்மான் தான் மியூசிக்கு, அதனால அந்த படம் ஓடிச்சு. அந்த ஜோடி படத்தில் கூட ஏதோ ஒரு பாட்டு வருமே, என்ன பாட்டு சார் அது?
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே.
ஆ.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று என்று அந்த பொய்யில்
இந்த ரெண்டு படத்துக்கு அப்புறம் ஸ்டார்னு சொல்லி ஒரு படம் ஒன்று எடுத்தாரு. அந்த படத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல இவரே நடிச்சிருப்பாரு. அந்த கதாபாத்திரத்துல நடிக்க வேணாம்னு சொல்லி பிரசாந்த் எவ்வளோ தடுத்திருக்காரு. டேய் வானா, நீ இந்த கேரக்டர்ல நடிக்காதன்னு சொல்லி எவ்வளோ தடுத்தான். <laughs> நான் தான் நடிப்பேன் அந்த படத்துல, எனக்கு முக்கிய கதாபாத்திரம் வேணும்னு சொல்லி நடிச்சதுனால படத்தை ஒருத்தர் பார்க்கலையா, படம் ஊத்திச்சா. ஒழுங்கா பிரசாந்த் சொன்னதே கேட்டிருக்கலாம், பிரசாந்தோட கரியரே போச்சு.
படிக்காத முண்டோன்னு சொல்லி கிளிப்பிள்ளை சொல்ற மாதிரி படிச்சு படிச்சு சொன்னேன், கோட்டை விட்டுட்டியே.
அடுத்து தலைவன் வந்து எதுக்குங்க அடுத்தவனை ஹீரோவா போட்டு நம்ம அதுல ஒரு சீன்ல வர்றோம், நானே ஹீரோவா தான் நடிப்பேன்னு சொல்லி ஒரு படத்துல ஹீரோவாவே நடிச்சாரு.
ஏப்பா அந்த படம் பாஷா ஓடிச்சா?
படம் ஓடிச்சாவா? படம் ஓடல, படத்தை பார்த்து ஆடியன்ஸ் எல்லாம் தேட்டரை விட்டு ஓட்டாங்க. அந்த படத்துல அவர் ஒரு டான்ஸ் ஸ்டெப் ஒன்று போட்டிருப்பாரு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி விட்டுருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்காவலி.
இப்படியெல்லாம் இவர் டான்ஸ் ஆனதுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இவரை சினிமா பக்கமே யாருமே கிட்டே சேர்க்கல.
பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீதான்டா.
பிரவீன் காந்தி மட்டுமே புகழ்ந்துகிட்டு இருந்தா எப்படி? நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் பேரரசு இருக்காரு, அவரும் கோச்சிப்பாரு, வாங்க அவரையும் புகழுவோம்.
ஏன்பா அவ உன்கிட்ட கேட்டாளா?
அவரு கேட்கலனாலும் பேரரசு புகழ் நம்ம பாடியே தான் ஆகணும். பேரரசை பொறுத்த வரைக்கும் அவருடைய முதல் படம் வந்து திருப்பாச்சி. ஹீரோ, ஹீரோவுக்கு ஒரு பாசமான தங்கச்சி, ஹீரோ கிட்ட வாண்டடா வந்து சண்டை போட்டு வம்பிழுக்கக்கூடிய ஒரு ஹீரோயின். அந்த பாசமான தங்கச்சி ஒரு பிரச்சனை வரும், ஹீரோ வந்து ஊர் விட்டு ஊர் போய் அந்த வில்லனை அடிச்சு ஜெயிக்கிறது தான் கதை. ரெண்டாவது படம் சிவகாசி. ஹீரோ, ஹீரோவுக்கு ஒரு அம்மா, ஹீரோ கிட்ட பா வாண்டடா வந்து வம்பிழுத்து சண்டை போடக்கூடிய ஒரு ஹீரோயின். அந்த பாசமான அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை வரும், ஹீரோ வந்து ஊர் விட்டு ஊர் போய் வில்லனை சண்டை போட்டு ஜெயிக்கக்கூடியது தான் கதை. மூணாவது படம் திருப்பதி. ஹீரோ, ஹீரோவுக்கு ஒரு பாசமான தம்பி, ஹீரோ கிட்ட வாண்டடா வந்து சண்டை போடக்கூடிய ஒரு ஹீரோயின். அந்த பாசமான தம்பிக்கு ஒரு பிரச்சனை வரும், இவர் ஊரை விட்டு ஊரை போய் சண்டை போட்டு வில்லனை ஜெயிக்கக்கூடியது தான் கதை. இப்படி திருப்பாச்சி, சிவகாசி, திருப்பதி, திருவண்ணாமலை, திருப்பதி, பழனி, சைதாப்பேட்டை, வண்ணாரப்பேட்டைன்னு சொல்லி ஒரே கதையை வச்சு ஒன்பது படம் எடுத்தாரு. அதுல அந்த திருப்பாச்சியை தவிர மத்தெல்லாம் அட்ட ஃபிளாப்பு, ஒரு பையன் பார்க்கலையா. இப்படி வாய்ப்பே இல்லாதனாலதான் இன்னைக்கு வாய்ப்பு தேடி வாழ்க்கையை தேடி பாஜா கிட்ட போயிருக்கிறாரு.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
இப்ப நான் ஏன் இவங்களோட வெற்றி வரலாறுலாம் இவ்வளோ நேரம் இழுத்து சொல்றேன் அப்படின்னா, அப்பதான் இவங்க அடுத்து பேச போற மேட்ரு வந்து எப்படியாப்பட்டதுன்னு தெரியும். அதுவும் இந்த திருப்பரங்குன்றம் தர்காவை பத்தி ஒரு செம மேட்ரு ஒன்று சொல்லுவாங்க.
இப்போ திருப்பரங்குன்றம் நிறைய பார்க்க வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலு டிசம்பர் வரைக்கும் இது வரைக்குமே அந்த மேலே தர்கான்னு சொல்றாங்கல்ல, சிக்கந்தர் தர்கா, அங்கே ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது நடந்தது இல்லையா?
ஆமா சார், ஆமா சார், எஸ்
இப்போ திடீர்னு போயிருக்காங்க ஆடு வெட்ட போ.
ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஆடு கோழி இதெல்லாம் வெட்டுற பழக்கம் இல்லையா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர், அதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையே ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்றதுக்கு ரெண்டாயிரத்தி நாலு அப்படின்ட்டாரு. ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஆடு வெட்டுற கோழி வெட்டுற பழக்கமே இல்லையா? இப்படி இது மாதிரியான புது புது சங்கிகள் புது புதிய கதைகள் அடிச்சு விடுற நேரத்துல தான் நக்கீரன் நேராக களத்துக்கே போயிட்டாங்க. அங்கே போய் இன்னைக்கு நேற்று இல்லைப்பா, காலங்காலமாக இங்கே ஆடு வெட்டுறாங்க கோழி வெட்டுறாங்கன்னு சொல்லி போட்டோ ஆதாரம் வெளியிட்டு அங்கே வாழக்கூடிய இந்து மக்கள்கிட்டயே நேரடியாக போய் வாக்குமூலம் பதிவு செஞ்சு இந்த மாதிரியான வீடியோக்களை சூப்பர் வீடியோ ஒன்று விட்டாங்க. ஏப்பா அவசரப்பட்டு உளரக்கூடிய அறவேக்காடு சங்கிகளே, இந்த வீடியோ நீங்கள் தான் கண்டிப்பாக பார்க்கணும், பாருங்க.
தர்காவில் காலம் காலமாக ஆடு கோழி பலி கொடுத்து நேர்த்திக்கடன் கொடுப்பது வழக்கமான ஒன்று. நானூறு வருடமாக நடக்கிறது என புகைப்படங்களையும் வீடியோக்களையும் காட்டுகிறோம். அந்த பகுதியைச் சேர்ந்த கறிக்கடை வைத்திருக்கும் முத்துப்பாண்டி நம்மிடம் கூறுகையில், தர்காவில் ஆடு உரிக்க நான் பல முறை சென்றுள்ளேன் என வாக்குமூலம் கொடுக்கிறார். தர்காவில் ஆடு கோழி பலி கொடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கமானது என்றும் அதில் கலந்து கொண்டு சாப்பிட்டு இருக்கிறோம் என்றும் கூறுகின்றனர்.
அப்போ இன்னைக்கு நேற்று இல்லை, காலங்காலமாக அங்கே ஆடு கோழி இதெல்லாம் அறுத்து தான் இருக்காங்க. அதை இந்துக்களுமே சாப்பிட்டு காலங்காலமாக சந்தோஷமாக தான் அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அது மதத்தை வச்சு அரசியல் செய்யக்கூடிய சங்கிகள் தான் வடக்குல ராமரை வச்சு அரசியல் பண்ற மாதிரி இங்கே முரசே முருகரை வச்சு எப்படியாவது அரசியல் பண்ணிடலாம்னு சொல்லி இந்த மாதிரியான கதைக்கு வந்து வராங்க. இது எதுவுமே புரியாம வாட்ஸ்அப்ல வந்த ரெண்டு மெசேஜை வச்சுக்கிட்டு இந்த காலாவதியான ரெண்டு டைரக்டர்களும் வரலாறு பேசிக்கிட்டு இருக்காங்க.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். Sir S I sir,
இதுல நான் எதை வேணாலும் மறந்துடுவேன், மன்னிச்சிருவேன். நம்ம காலாவதி இயக்குனர் பிரவீன்காந்த் அந்த சிக்கந்தருக்கு, சிக்கந்தர் தர்காவுக்கு அந்த சிக்கந்தர்ன்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் சொன்னார் பாருங்க. ஐயோ அதை ஏன் கேக்குறீங்க, நாராசமா இருக்கும்.
சிக்கந்தர்லயும் கந்தர் இருக்காரு. முருகனோட இன்னொரு பேரு கந்தர். அப்பா பேர் சிவன் சார்.
ம்.
சிவனோட இனிஷியல் சி சார்.
ம்.
பையன் பேரு கந்தர் சார்.
ம்.
சி கந்தர், சிக்கந்தர்.
சிக்கன்.
முருகரோட பேர் வந்து கந்தனா, முருகரோட அப்பா பேரு சிவனா. சிவன்ல இருந்து சீயை தூக்கி கந்தர்ல சேர்த்தா சிக்கந்தர் வரணும்னு சொல்லி ஒரு புது கதையை அடிச்சு விட்டுருக்காரு. அப்பா கலாவதி இயக்குனர் பிரவீன் காந்தி இந்த மாதிரியான கிரியேட்டிவான கதைகளெல்லாம் சினிமால இருக்கும் போதே அடிச்சு விட்டுருந்தா உன் படம் ஒன்று ரெண்டாவது ஓடி இருக்கும். இப்ப பாரு, இந்த மாதிரி எதுவுமே நீ யோசிக்காம உட்காந்தனால தான் இன்னைக்கு காலாவதி ஆகி பாஜக உட்காந்துக்கிட்டு இருக்க.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
இப்போ நான் ஒரு கதை ஒன்று சொல்றேன் பாருங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் வந்து யாசர். அவன் நல்லா பாட்டு பாடுவான். அவங்க அப்பா பேர் வந்து வாஹிது. அப்போ வாஹிதுலேருந்து இனிஷியல் மட்டும் வியை தூக்கிடுவோம். அவன் பேர் யாசர். அவன் எப்போ பாரு பாடிட்டே இருக்கிறதுனால வி யாசர் பாடின்னு வருது. அப்போ வியாசர் பாடி என் ஃப்ரெண்டுக்கு தான் சொந்தம்னு சொன்னா அது எப்படி ஒரு பைத்தியகாரத்தனமா இருக்குமோ அந்த மாதிரி இந்த கலாவதி இயக்குனர் பிரவீன்காந்த் இந்த சிக்கந்தர் மலைக்கு சொல்லக்கூடிய கதை மிகப்பெரிய பைத்தியகாரத்தனமா இருக்கிறது.
லூசுனா இப்படி இருக்க கூடாது, எப்படி இருக்கணும் தெரியுமா? இப்படி.
அடுத்து பாருங்க, நம்ம கேப் மாதிரி டைரக்டர், அதாவது கேப்பை மாத்தி மாத்தி பேசக்கூடிய இந்த காலாவதி இயக்குனர் பிரவீன்காந்த் இந்து மதத்தையும் முஸ்லீம் மதத்தையும் ஒப்பிட்டு பேசுவாரு.
இந்து மதத்தில் இருக்க ஒரு கோட்பாடு என்ன தெரியுமா சார்? நீங்க படம் எடுத்து போகக்கூடாது, வெளிநாட்டுக்கு போகக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா நீ பாரத மண்ணில் முழுமை அடைந்து தெய்வ நிலைக்கு போகணுங்கிறது கான்செப்ட்.
ம். கான்செப்ட்.
நீ வியாபாரத்துக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு ஒரு சட்டமே இருந்தது.
ம்.
ஆனால் இஸ்லாமிய படையெடுப்பு கொள்ளையடிக்க வருது.
கரெக்ட்.
எவ்வளோ ஒரு கேவலமான பத்தி பாருங்களேன். அன்னைக்கு படையெடுப்பு அப்படின்றது வந்து அந்த சண்டை போர் இது எல்லாமே ஆட்சிக்காக ஒரு அரசு இன்னொரு அரசு மேல நடத்துறது. ஏன் சேரர்களும் சோழர்களும் கூட தான் படையெடுப்பு நடத்தி பயங்கரமான போர்கள்லாம் செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் மதத்தோட அடிப்படையில நடந்துச்சு. இதுல இன்னொரு விஷயமும் சொல்றாரு, இந்துக்கள் வந்து வெளிநாடு போகக்கூடாது, அது வந்து பாவம் அப்படின்னு சொல்றாருல. அப்போ இவர் என்ன சொல்லணும் அப்படின்னா, இனி இந்துக்கள் யாருமே வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகவே கூடாது, எல்லாம் இருக்கவங்களாம் ரிட்டர்ன் வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். குறிப்பா நம்ம மோடிஜியை பார்த்து இனிமே நீங்க வெளிநாட்டுக்கு போகவே கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். சொல்லுவீங்களா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நெக்ஸ்ட் பாருங்க, இஸ்லாமியர்களுடைய தேசபக்தியை பத்தியும் குடியரசு தினத்துக்கு இஸ்லாமியர்கள் கொடி குத்துறதை பத்தியும் தன்னுடைய முழு சங்கீதரத்தை இறக்குவாரு, கக்குவாரு.
நீ எங்க தான் அந்த மதத்தை தூக்கி முடிச்சிட்டு இருக்கிற? உன் நாடு இது. உன் வீட்டுல என்னைக்கா தேசிய கொடி பறந்ததா? குடியரசு அன்னைக்கு ஒருத்தருக்கு தேசிய கொடி கொண்டு போற இப்படி திரும்பிக்கிறானுங்க சார். எங்க இருந்து வந்தது அந்த வெறி?
எந்த இஸ்லாமியன் வீட்டுல தேசிய கொடி பறந்ததுன்னு சொல்லி இவர் கேட்கிறாரு. யாரோ ஒருத்தன்ட்ட தேசிய கொடி கொடுத்தாங்களா, அவன் வாங்கலையாம். அந்த வீடியோ நானும் பார்த்தேன். அது மொதல் ஒரிஜினல் வீடியோவே இல்லை, நேஷனல் ஃபிளாக் அவேர்னஸ் பற்றி எடுக்கப்பட்ட ஒரு சித்தரிப்பு வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து சங்கிகளோட வாட்ஸ்அப் வீடியோவில் வந்ததெல்லாம் வதந்தியெல்லாம் பரப்பிட்டு வந்து இது இஸ்லாமிய வெறுப்பை காக்குது.
தோல்ல துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு ப, ப. இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. போ.
எந்த இஸ்லாமியர் வீட்டில் தேசிய கொடி பறந்துச்சுன்னு வேற கேட்டாரு. அதாவது தேசிய கொடிக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல வராராம். ஏம்பா ஆர்வ கோளாறு பிரவீன்காந்த், உன்னை நல்லா புரிஞ்சுக்கோ. நம்ம நாட்டுடைய தேசிய கொடி தேசிய கொடியை வடிவமைச்சதே ஒரு இஸ்லாமிய பெண்ணு தான், சுரையா தயாப்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்ணு தான். இன்னைக்கும் ஒவ்வொரு மசூதி மதரசாலையும் சுதந்திர தினம் குடியரசு தினத்துக்கு தேசிய கொடியை ஏற்றி தேசபக்தியோட வாழ்றவங்க தான் இஸ்லாமிய மக்கள். ஆனா ஆர்எஸ்எஸ் தலைமையகம் நாக்பூர்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் தேசிய கொடியை ஏத்தாதவங்க தான் நீங்க. இப்படி இந்திய தேசியத்துக்கும் தேசிய கொடிக்கும் சம்பந்தமே இல்லாத நீங்களாம் தேசபக்தி பாடம் எடுக்கும் போது தான் எனக்கு காதுகள் வலிக்குது.
நீலாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஆயிட்டேன் பாத்தியா?
அடுத்து இந்த அறிவாளி ஹஜ்ஜுக்கு போறதை பத்திலாம் பேசுது.
இந்த நாட்டு வரிப்படத்துல வாழ்
இந்த நாட்டு வரி பணத்துல நீங்க வந்து தர்காவுக்கு போறதுக்கு, மெக்காவுக்கு போறதுக்கு இங்க இருந்து பணம் போகுது.
எது நாட்டு வரி பணத்துல ஹஜ்ஜுக்கு போறாங்களா? ஃபர்ஸ்ட் இதுவே ஒரு பெரிய பொய். அப்படி கொடுத்தாலுமே அது தப்பு இல்லை. எப்படி இந்துக்களுடைய புனித பயணமா கேதார்நாத் பத்ரிநாத் கோயிலுக்கு போறதுக்கெல்லாம் மானியம் கொடுக்கப்படுதோ, கிறிஸ்தவர்கள் ஜெருசலம் போறதுக்கு க மானியம் கொடுக்கப்படுதோ, அந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஹஜ்ஜி பயணத்துக்கு மானியம் கொடுக்கறதா வந்து ஜனநாயகம். ஆனா இங்க இத்தனை நாளா மானியம் கொடுக்கப்பட்டுச்சு. அதை எப்படி தெரியுமா கொடுத்தாங்க? ஹஜ்ஜிக்கு போற ஹாஜிகள் நாலு லட்சம் அஞ்சு லட்சம்னு சொல்லி பணம் கட்டுவாங்க.
அப்போ வந்து ஏர் இண்டியா ஃப்ளைட் வந்து கவர்மெண்ட் கையில் இருந்துச்சு. அப்போ கவர்மெண்ட் என்ன செய்வாங்கன்னா, அந்த ஹஜ்ஜி நேரத்தில் மட்டும் ஃப்ளைட்டு விலையை ஏற்றிட்டு அதில் வர எக்ஸ்ட்ரா காசை எடுத்து ஹாஜிகளுக்கு மானியம்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் தான் நம்ம புனித மோடி ஆட்சி இந்தியாவுக்கு வந்துச்சு. இன்னைக்கு வந்து ஃப்ளைட் ஏர் இண்டியா ஃப்ளைட்டை தனியார் கையிலையும் கொடுத்துட்டாங்க. நம்ம ஜி இஸ்லாமிய வெறுப்பை காட்டுறதுக்காக ஹஜ்ஜி பயணிகளுக்கு இனி மானியம் கிடையாதுன்னு சொல்லி தன்னுடைய அறிவிப்பை வழக்கம் போல அறிவிச்சிட்டாரு. அதனால இன்னைக்கு ஹஜ்ஜிக்கு போகிற ஹாஜிகள்லாம் தன்னுடைய முழு காசை சொந்த காசை கட்டி தான் ஹஜ்ஜிக்கு போகிறாங்க. ஒன்ன மாதிரி மொக்க மொக்க ஃப்ளாப்பான படங்கள்லாம் எடுத்துட்டு கடைசியிலே வாய்ப்பே இல்லாமல் பாஜகவுக்கு போய் ஒண்டி அடிச்சு பொழைக்கல.
அவர் உழைச்சி தானே சம்பாதிச்சார். உன்ன மாதிரி அக்கால வச்சா சம்பாதிச்சார்.
இப்படி எந்த இளவுமே தெரியாம எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி ஒரு கேப் போட்டு கேனத்தனமாக தான் பேசிக்கிட்டு இருக்கிற. அதனால இனியாவது வாட்ஸ்அப்பில் வரதை படிக்காம உண்மை வரலாறுகளை படிச்சு உண்மையை மட்டுமே பேசு. இல்லைன்னா உனக்கு கடைசி வரைக்கும் சினிமா வாய்ப்பே கிடைக்காது. அப்புறம் நீ லாஸ்ட் வரைக்கும் ஜிங் சக் ஜிங் சக்.
ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங். ஏ!
ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சு.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
பேட்டை பராக்.